ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் 1576, 22/1/2024 திங்கட்கிழமை. சூட்சம சக்தி மிகு குருராஜனே, சுப்பிரமணியர் என் ஞானமாக விளங்கும் தவராசனே, ஆறுமுக மாட்சி மிக்க அரங்கனே, அண்ணலே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் யானுமே சோபகிருது கழைத்திங்கள் சோபகிருது வருடம் தை மாதம் 8ஆம் நாள் 22/1/2024 திங்கட்கிழமை. உரைத்திடுவேன் ஞான அறிவுரை ஆசி. ஞானமாக அரங்கன் தர்மம்தான் நாடெங்கிலும் ஆற்றலாக பரவி வர வருகவே அன்னதான சேவையோடு வளருகின்ற அரங்கன் மெய்ஞானம் தர்மலோகமாகி இந்த பேருலகில் தக்கபடி தண்டாயுதன் என் வெளிப்பாடாக. ஆகவே ஞான யுக மாற்றம் அரங்கனால் அரங்கேறுவது உறுதி உறுதி. ஞானமாக அரங்கன் தரும் தீட்சை பலம் நம்பிக்கை ஊட்டி கலியுக மக்களுக்கு ஞானவானாக ஞான ஆட்சி தருகின்ற ஞான படைகளாக உருவாக்கும் மகா சக்தியாக நல்லுலகில் வெளிப்பட்டு இனிதே நாட்டிடுவேன் உலகமெங்கும் ஞான ஆட்சி. ஞானிகளுடைய ஆட்சி காலமாக ஞான தேசிகன் அவதார மகிமையாக நடந்தேறும் ஞான பண்டிதன் என் அனுகூலத்தால் நாட்டிய ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.